தம்பி வந்து விரும்புற பிள்ளைகிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்திருந்தா அதை நீங்க ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணுவீங்களா? அம்மா அப்பா வந்து இப்ப கிஃப்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா? நீங்க விரும்புறதும் ஒருவேளை சொன்னா அது ஓகேன்னு சொல்லுவாங்களான்னு சொல்றாங்க.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ஏன் வேர்க்குது நான் இப்படி கேட்க?
கேட்கிற கேள்வியை பார்த்தா பெரிய ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ?
ஹாய் தம்பியா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
ஹாய்
என்ன பேர் உங்களுக்கு?
Vidhushan,
Vidhushan. விதுஷனுக்கு இன்னைக்கு கீ பர்த்டே அப்படின்னு சொல்லி ஆரோராக்கள் அன்பா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you so much.
சரி, உங்களுக்காக ஒரு அழகான கேக் அனுப்பியிருக்காங்க. இந்த நாள்ல கட் பண்ணட்டுமாம் அப்படின்னு சொல்லி. பிடிச்சிருக்கா கேக்?
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
சரி, உங்களோட பேக்ரவுண்டுக்கு ஏத்த மாதிரி கேக்கும் வந்திருக்குது. ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தீம்ல எடுத்திருக்கீங்க, அதுக்கேத்த மாதிரி கேக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்ல அமைஞ்சிருக்குது.
ஆ- ஆமா,
யாரு இதை உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
யார சொல்றது, நிறைய அன்புள்ளங்கள் இருக்கு நமக்கு. நம்ம
சரி, நிறைய அன்புள்ளங்கள் இருக்கிறாங்க.
ஆமா,
சரி, அந்த அன்புள்ளங்களையும் யார் இது கூடுதல் அன்பு வச்ச உள்ளமா இருக்கும்?
அப்படி என்ன யாரையுமே சொல்லல, அது எல்லாருமே என்னோட அப்படி பாசம் உள்ளாகல.
எல்லாருமே பாசமுள்ள ஆட்கள் தான். ஆனா இது அனுப்பினாலும் வந்து ஒரு ஆள் தானே, நிறைய அன்பு வச்ச ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா ம் பிரான்ஸ்ல இருக்காங்க.
அண்ணா எங்க இருக்கிறாங்க? பிரான்ஸ்ல இருக்கிறாங்க.
ம்
என்ன பேர் உங்களோட அண்ணாக்கு?
ம். பரமதாஸ்
அனுப்பியிருப்பாங்களா?
நினைச்சிருப்பாங்க.
அவங்க அனுப்பலையே.
நம்மளோட சித்தி நம்ம படியங்க இருக்காங்க ரெண்டு பேரு.
ஆஹ் நிறைய பேர் இருக்கிறாங்க, சொன்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி அந்த கேக்க வைப்போம்.
ம்.
கலக்கலா ஹீரோ மாதிரி இருக்கிறீங்க. எப்படி போகுது பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாம்?
நல்ல சந்தோஷமா போய்க்கொண்டே.
நல்ல சந்தோஷமா போய்கொண்டு இருக்குது.
ம் ஆமா
எல்லார லைஃப்லயுமே ஒரு ஸ்பெஷலான பர்த்டே இந்த கீ பர்த்டே. அந்த கீ பர்த்டேல உங்களுக்கு ஒரு அழகான நினைவை ஏற்படுத்தி தரணும்னு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஆமா,
சரி, யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
அதுதான் அண்ணா இருக்கணும். அண்ணா தான் எல்லாரையும்.
ஏன் சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா ஃபாரின்ல இருந்து தான் வரணுமா? இங்க இருந்து யாரும் அனுப்பியிருக்க கூடாதா?
இங்கேயும் இருக்காங்க,
ஆஹ்
அங்கேயும் இருக்காங்க.
அக்காக்கள் ம் பிரான்ஸ்ல இருக்காங்க.
அக்காக்கள் இங்க இருக்காங்களா? அப்பவும் ஃபாரின்ல தான் சொல்றீங்க. இங்க இருந்துன்னு நான் சொல்றேன், இங்க இருந்து யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்களா? ஏன் சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா ஃபாரின்ல இருந்து தான் அனுப்பணுமாண்டு அம்மா அப்பாக்கள் அனுப்பியிருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம்.
அம்மா அப்பாவுக்கு அனுப்பாங்க. ம்
உங்களுக்கு ஒரு க்ளூ ஒன்று தரணும்னு சொன்னா, டூ இயர்ஸா உங்களை நிறையவே மிஸ் பண்ண ஒரு பர்சன் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஆ
அந்த மிஸ்ஸிங் ஃபீலிங் வந்து குறையிற மாதிரி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அமையணுமான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க. அதை விட ஈஸியா க்ளூ ஒன்று தரணும் வேண்டாம்.
அப்பா அப்படி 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 ஒண்ணுமே இல்லை.
கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க சீரியஸா.
உதயகுமாரி.
உதயகுமாரி அது யாரு?
ஆ அண்ணி
அண்ணி. அவங்க அனுப்பல. டூ இயர்ஸா உங்களை மிஸ் பண்ண ஒரு பர்சன் அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு ஆள் அனுப்பி
எல்லாருமே விஷ் பண்ணாங்க தானே,
சரி, டூ இயர்ஸா இங்க இருக்கிற எல்லாருமே உங்களை மிஸ் பண்ணாங்க.
எல்லாருமே விஷ் பண்ணினாங்க.
சரி, இது ஸ்பெஷல் அவங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு ஸ்பெஷலான பர்சன் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன கிஃப்ட் கொடுத்தது ஃபர்ஸ்ட் நீங்க அவங்கள தான் கெஸ் பண்ணுவீங்கன்னு எல்லாம் சொன்னாங்களே. வீட்டு அம்மா அப்பா இருக்காங்கன்னு பயப்படுறீங்களா? அடி உள்ள போகுதுன்னு பயப்படுறீங்களா?
அப்படி ஒண்ணுமே இல்லை, அப்படி ஒண்ணுமே இல்லை.
அப்படி ஒண்ணுமே இல்ல. அம்மா அப்பாட்ட கேட்போமா அப்படி இருக்கா இல்லையான்னு?
கேளுங்க. இல்லை, அப்படி அப்படி இல்லை.
ஆ அப்படி இல்ல. ஏன் வேர்க்குது நான் இப்படி கேட்க?
கேக்குற கேள்வியை பார்த்தா பெரிய ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி.
குன்னத்துக்கு போடுற மாதிரி இருக்கா? அப்ப கீபோர்டையில அடிதான் விழ போகுதோ
உம் அடிக்க மாட்டாங்க, கேட்பாங்க என்ன நடந்து என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க.
கேட்பாங்க. என்னென்ன கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். என்ன அவங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு ஸ்வீட்டான பர்சன் நீங்களா? அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஸ்வீட் பாஸ்கெட்டை அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆமா, பார்க்க தெரியுதா?
நீங்க யாருக்கு ஸ்வீட்டான பர்சனா இருக்கீங்க? இந்த சிரிப்பு ஆ
எல்லாட்ட மனசுலயும் இருக்கிறேன், எல்லாட்ட மனசுலயும் அப்படித்தான் இருக்கேன்.
ஆஹ்
யாருன்னு கெஸ் பண்ணலாம் கூட.
இது ஒரு ஸ்பெஷலான ஒரு பாண்டிங் தான் எனக்கு தோணுது. இதை அனுப்பினார்கள், அதை அவங்களையும் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். கீபோர்டே அந்த அடிவுல போகுதுன்னு தானே யோசிக்கிறீங்க.
அடிக்க மாட்டாங்க, கேட்பாங்க யாரு அப்படி இப்படின்னு. நல்ல பொண்ணுங்கடா அப்படி கட்டி வைப்பாங்க, அவ்வளவு அப்படித்தான்.
அப்படியா? அப்ப அனுப்பினது உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தா ஆஹ் இத வந்து உங்களோட வீட்டை அக்செப்ட் பண்ணுவாங்களா உங்களோட அம்மா அம்மா அப்பாவும்?
ஆஹ் எந்த விருப்பம் தான், என் அம்மா அப்பாவோட விருப்பம் அப்படித்தான்.
அப்படியே சரி, அம்மா அப்பாவே கூப்பிட்டு கேட்போம் என்ன இத.
ஆஹ்.
சரி, அப்ப அம்மா அப்பாவும் தம்பியோட ஃப்ரெண்ட்லியான அம்மா அப்பாவா?
இல்லை.
ஃப்ரெண்ட் இல்ல,
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளை வை.
பயம். தம்பி வந்து விரும்புற பிள்ளைகிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்திருந்தா அதை நீங்க ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, அதை யாரும் கொடுத்துட்டு போகலாம், அதை விரும்புகிற வழக்கம்.
இல்ல, விரும்புற ஒரு ஆள் அனுப்பி இருந்தா அக்செப்ட் பண்ண மாட்டீங்க.
இல்லை இல்லை, பிரச்சனை கொடுக்க மாட்டோம்.
இல்ல அம்மா என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
அக்செப்ட் பண்ணவே மாட்டீங்க. அவ கிஃப்ட் எல்லாம் திரும்ப அப்படி இல்ல. தம்பி அப்படி யாரையும் விரும்ப மாட்டார்.
இல்லை, விரும்பினாலும் அதை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம்.
இருந்தா சொல்லுவேன்.
ஆஹ் விரும்பினாலும் ஏற்றுக்கொள்வீங்க. ஆனா இப்படி திடீரென்று இப்படி கிஃப்ட் அனுப்பினா அதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க.
அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
சரி, ஓகே தம்பி, என்ன சொல்றீங்க இதுக்கு? அம்மா அப்பா வந்து இப்ப கிஃப்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா? நீங்க விரும்புறதும் ஒருவேளை சொன்னா அது ஓகேன்னு சொல்லுவாங்களான்னு சொல்றாங்க. இதான் சான்ஸ், அப்ப சொல்லிருங்க பாப்போம்.
அது கணவர் எனக்கு சொல்லலாம், எல்லாரும் அனுப்பலாம், ரெண்டு பேரும் அனுப்பலாம்.
அப்படி இருந்தா சொல்லலாம்.
ஓ, அது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்ல, ஃபேமிலியே டென்ஷன் ஆக்கிட்டனோ இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட கொண்டு வந்து.
ஓ பிரச்சனை
இல்ல ஒரு சந்தோஷப்படுத்திட்டீங்க, அவ்வளவுதான்.
சந்தோஷம்.
ஒரு சின்ன ஒரு ஃபன், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆஹ் சின்ன ஒரு ஃபன், அவ்வளவுதானே. சரி, ஓகே.
ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் உண்டு.
ஆஹ் எனக்கு அப்பா கதைச்சது ஓகே, அம்மாவோட முகம் தான் டக்குன்னு மாறிட்டது. நான் கேட்டது கீ பர்த்டே வந்து ரணகலமா தம்பிக்கு அடி வாங்கி கொடுத்துட்டு ஒரு போற ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அமைஞ்சிருமோ அப்படின்னு யோசிச்சு இந்த ஃபேமிலியை கூப்பிட்டு ஒரு சின்னதா ஒரு பிராங்க் பண்றதுக்காக தான் நான் இந்த கேள்வியை கேட்டேன். கேர்ள் தான் அனுப்பி இருக்குது, ஆனா கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு அனுப்பல. தம்பிக்கா இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். குபேரனோட காசுகளை வச்சு அனுப்பியிருக்காங்க. இது அறுபதாயிரம் பெறுமதியான காசு வந்து உங்களுக்கு கிஃப்டா அனுப்பியிருக்காங்க. குபேரன் வரும்போதே அறுபதாயிரம் காசு கொண்டு வந்திருக்கிறார் உங்களுக்கு கிஃப்டா. அப்ப இந்த அறுபதாயிரத்தை வச்சு இந்த பிறந்த நாள் ஞாபகார்த்தமா ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்குவேன், இல்ல ஒரு நினைவு பரிசா இதை வாங்கி வைப்பேன்னா என்ன வாங்குவீங்க?
வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு பொருளை வாங்கி வைப்பேன்.
ஓகே, மறக்க முடியாத ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கி வைப்பீங்க.
மறக்க முடியாத ஒரு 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 பொருளை.
விதுஷண்ட இந்த கீ பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
உம்
ஆனா நீங்க இன்னும் அவங்கள சரியா கெஸ் பண்ணி சொல்லல யார் இதை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. கடைசியா யார்கிட்ட இருந்து இது வந்திருக்கும், இல்ல இவங்கள்ட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்தா எனக்கு ஹாப்பி அப்படின்னு யார சொல்லுவீங்க?
அப்பா எப்படி சொல்லிட்டீங்க
சரி, ஃபாரின்ல இருந்து தான் அனுப்பி இருக்கிறாங்களா? அதையும் சொல்லிட்டு
அப்பா. பொறையில செய்ய கணக்கே இல்லை ஆக்கள் சொல்றதுக்கு அப்படி இருக்காங்க.
சொல்றது கணக்கே இல்ல.
யார சொன்னா யாரு ஒரு ஆள் சொல்ல ஒரு ஆளை கோவிப்பாங்க, அதுக்கு நடக்கலாம். சப்த
சரி, ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க. உங்களோட லைஃப்லயே இருக்கிற ஒரு ஸ்பெஷலான கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறாங்க.
அம்சி
யார் அது?
நம்மளோட அக்கா
தெரியுமா
பெரிய மருமகள், உங்களோட அக்கா அனுப்பியிருப்பாங்களா?
அக்கா அனுப்பியிருப்பாங்க.
அனுப்பியிருப்பாங்க.
அவார்டு எல்லா பர்த்டேக்கும் பெறும். இந்த பர்த்டேக்கு இன்னும் பெற இல்லை,
ஓகே, எல்லா பர்த்டேக்கும் உங்களுக்கு கிஃப்ட் பண்றவங்க இந்த பர்த்டேக்கு இன்னும் கிஃப்ட் வரல.
கிஃப்ட் எந்த மாதிரி பண்ணல,
ஒருவேளை அவங்க எங்கள் மூலமா இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கலாம் என்று தோணுது.
பண்ணிருப்பாங்க போல இருக்கு.
சரி, ஓகே, அப்ப நானே சொல்லவா யார் அனுப்பினதுண்டு?
சொல்லுங்க.
சரி, விதுஷன் இந்த கீ பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட கொலன்ல இருந்து அத்தான் தர்ஷன், அக்கா அம்சியா, மருமக்கள் ஆயுஷ், ஆஹிஷ் எல்லாரும் சேர்ந்துதான் அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆயிஷ்
சரி, ஹாப்பியா அப்ப அக்கா அத்தான்ட்ட இருந்து கிஃப்ட் வந்தது.
ரொம்ப ஹாப்பி. இதுக்கு இதை விட ஹாப்பி ஹாப்பி இல்லை. இதை விட இந்த அக்கான கிஃப்ட் வேற இல்லை, எதிர்பார்த்தனா வந்துட்டு இதுவே போதும்.
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
Love you so much family. ரொம்ப மிஸ் பண்றேன். இப்போ மரு மருமக்களையும் மிஸ் பண்றேன், அக்காவை மிஸ் பண்றேன், அத்தானையும் மிஸ் பண்றேன். ரொம்ப பிரிஞ்சு வருஷங்கள் ஆயிட்டு நல்லா பிரிஞ்சு. அவ ரொம்ப மிஸ் பண்றேன். சீக்கிரம் சந்திப்பேன் நான் அவையில. அவன் சந்திப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
சரி, கண்டிப்பா வெகு சீக்கிரம் உங்களோட அக்கா அத்தான் மருமக்களை கண்டிப்பா மீட் பண்ணுவீங்க.
சந்திக்கணும்.
சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட அக்கா அத்தான் மருமக்கள் மாதிரி சார்பாகவும் wish many more happy returns of the day. எப்பவும் நீங்க சந்தோஷமா எந்த வித நோய் நொடியின்றி ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறேன். Thank you so much எங்களுக்காக டைம் தந்ததுக்கு, நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பயப்படாம பதில் சொன்னதுக்கு நன்றி.
Thank you, thank you so much.
அம்மா தான் பயப்பட்டுவா. ஓகே, சரி.
சரி, கேக் கட் பண்ணுவோம்.
எடுங்க.